Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெஜிடபிள் பீஸா நல்லா டாமினோ ஸ்டைலில் செம்ம எம்மியாக சாஃப்டாக சூப்பர் பீஸா பண்ணுறதுக்கு நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அளவு வார்ம் வாட்டர் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு சுகர் நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து நல்லா கரைய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு ஈஸ்ட்டு போட்டு அது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சிங்கன்னா ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிடும். நம்ம எந்த டிஷ் பண்ணுறதுனாலும் நம்ம குழந்தைங்களை கூட வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணும்போது அவங்க அதை விரும்பி சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் குக்கிங்லேயும் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். இப்போ நமக்கு ஈஸ்ட் நல்லா ரைஸ் ஆகி வந்துருச்சு. இதில் ஒன்றரை கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி பத்தலைன்னா உங்களுக்கு லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கொண்டு வந்துடுங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா மேலேயும் நம்ம வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆர் பட்டர் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி டெக்ஸ்சர் இருக்கணும் நமக்கு. இந்த டெக்ஸ்சரில் இருந்ததுன்னா நமக்கு சூப்பராக வரும் பீஸா. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த அளவுக்கு டெக்ஸ்சர் இருந்தால் போதும், ரொம்ப சாஃப்டாக இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. இப்போ இது ஒரு பேனில் வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர்லேருந்து ரெண்டு மணி நேரம் நல்லா சோக் பண்ண போகிறோம். நான் ஒன் ஹவர்லேயே எடுத்துட்டேன். என் குழந்தை அர்ஜென்ட்டு தாங்க முடியல, அதனால நான் வந்து ஒன் ஹவர்லேயே எடுத்துட்டேன். நீங்கள் டூ ஹவர்ஸ் கூட வச்சுக்கலாம். இப்போ நல்லா ரைஸ் ஆகி வந்துருச்சு. இதுக்கப்புறமா ஒரு பே தட்டில் நம்ம வந்து கொஞ்சமாக பட்டர் ஆர் ஆயில் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த மாவை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணணும். நல்லா தட்டு முழுக்க வர மாதிரி இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எல்லா பக்கமும் ஒரே அளவில் இருக்க மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணணும். அதுக்கப்புறமா மாவு உப்பி வராமல் இருக்கிறதுக்காக ஃபோக் வச்சு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கணும். இந்த மாதிரி குத்துனதுக்கு அப்புறமா பீஸா சாஸ் என்கிட்ட இருக்குது. பீஸா சாஸை இது மேலே நம்ம தடவி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, பீஸா சாஸ் இந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். இதுவே எனக்கு கரெக்டாக இருந்தது. இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கப்புறமா உங்ககிட்ட சீஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சீஸ் இந்த மாதிரி துருவி சேர்த்ததுக்கு அப்புறமா உங்ககிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தக்காளி, வெங்காயம், கேப்சிகம், அதுக்கப்புறம் ஸ்வீட் கார்ன் இருந்தது, அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் இந்த மாதிரி ட்ரையாகவே சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தனியாக ஒரு பேனில் லைட்டாக ஆயில் விட்டு எல்லா வெஜிடபிளையும் லைட்டாக சாட்டே பண்ணிவிட்டு சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் சால்ட்டியாக உங்களுக்கு மேலே இருக்கும், இல்லை கொஞ்சம் சால்ட் இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இதுக்கப்புறம் மேலே லைட்டாக சீஸ் போட்டுக்கிட்டேன். போட்டதுக்கப்புறம் பாத்திரத்தை நான் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ பிளேட்டை உள்ளே வச்சுட்டு நல்லா மூடி போட்டு மூடி பதினஞ்சு நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். பதினஞ்சு நிமிஷத்தில் நமக்கு வந்து பீஸா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ இதை எடுத்து நான் நல்லா எல்லா பக்கமும் கட் பண்ணி வச்சுக்கிறேன். என்கிட்ட பீஸா கட்டர்லாம் இல்லை, ஸோ நைஃப்லேயே நான் கட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட கட்டர் இருந்தால் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் சூடாக இருக்கும் போதே கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். கட் பண்ணதுக்கப்புறமா சில்லி ஃப்ளேக்ஸு அண்ட் ஒரிகானோ போட்டுட்டு நான் ஃபினிஷ் பண்ணிக்கிட்டேன். இப்போ சர்வ் பண்ண நம்மளுக்கு பீஸா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டி, ரொம்ப சாஃப்டாக இருந்தது. ஷாப்பில் சாப்பிட்ற மாதிரியே இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ் எல்லாமே வந்துட்டுருக்கு. நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. Happy cooking. Bye bye.